சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்காக உன் சார்பில் இன்று என்னிடம் என்ன வந்திருக்கிறது தெரியுமா? ஒரு காணிக்கை முடி என்னிடம் வந்திருக்கிறது உன் பெயரை சொல்லி. இது யார் உனக்காக காணிக்கை முடி முடிந்தார்கள், எதற்காக முடிந்தார்கள் என்று சொல்கிறேன் கேள். உன் வாழ்க்கையில் உன்னை மீட்டு எடுக்கவும், உன் வாழ்க்கையில் இருந்து இத்தனை வேதனைகளை போக்கவும், உனக்காக தடைப்பட்டு இருக்கும் காரியங்களை தடையில் இருந்து நீக்கவும் நான் இருக்கிறேன். ஆனால் இங்கு எதுவும் நடப்பது இல்லை என்று நீ நினைக்கிறாய். ஒரு காரியம் கால தாமதம் ஆகிறது என்றால் அதில் ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும் என்று புரிந்து கொள். அந்த விஷயம் உனக்காக முழுமையாக மாறிக்கொண்டு இருப்பதை புரிந்து கொள். நீ காத்திருப்பது எந்த விதத்திலும் வீண் போகாது என்று நான் உனக்கு முழுமையாக புரிய வைக்கிறேன். இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன், நடப்பது எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். காலதாமதமானாலும் மிகப்பெரிய பரிசை உன் வாழ்க்கையில் நீ பெறப்போகிறாய். எந்த சூழ்நிலையிலும் நீ காத்திருந்ததற்கு ஏமாற்றங்களை உனக்கு கொடுக்காமல் உன் சாயப்பா உனக்கு வெற்றியை கொடுப்பேன். தோல்வி என்பது இனி உன் வாழ்க்கையில் வராது என்று நம்பிக்கையோடு இரு. எப்பொழுதும் எண்ணத்தை தூய்மையாக வைத்து கொண்டாலே எந்த பிரச்சனையும் உன்னை தேடி வராது. எதுவும் கெடுதலாக உனக்கு நடக்கவும் செய்யாது. உன் எண்ணம் எதை பற்றி நினைக்கிறதோ அதுவாகத்தான் எல்லா காரியங்களும் இருக்கும். அதனால் உன் எண்ணத்தை முதலில் தூய்மைப்படுத்திக்கொள். உனக்கு வேண்டியதை உன் சாயப்பா நான் தருகிறேன். இன்று உனக்காக காணிக்கை முடி யார் முடிந்தார்கள் தெரியுமா? உன் வாழ்க்கை சிறக்க வேண்டும் என்றும், உன் வாழ்வில் சந்தோஷங்களை பெற வேண்டும் என்றும், உன்னை உண்மையான அன்பாக உண்மையான உறவாக இருக்கும் உறவு தான் இந்த காணிக்கையை முடிந்து வைத்திருக்கிறது. இந்த காணிக்கையை நான் ஏற்றுக்கொண்டேன். உனக்கு நடக்கும் நல்ல காரியங்கள் தடையின்றி நடக்கப் போகிறது. உன் மனதிற்கு எது சரி என்று படுகிறதோ அதில் மட்டும் நீ இறங்கு. சிறிதளவு சந்தேகம் வந்தாலும் அந்த காரியத்தை நீ செய்வதை உடனடியாக நீ நிறுத்திவிடு. ஏனென்றால் அதில்தான் உனக்கு இத்தனை வேதனை தரும் விளைவு ஏற்படும். எப்பொழுதும் யோசித்து நல்ல முடிவை எடுத்து உன் வாழ்க்கையை இன்றிலிருந்து சிறப்பாக கற்றுக்கொள். உன் பொறுமைக்கு தகுந்த பரிசை நான் கொடுக்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.